Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம மீனை வச்சு சுவையான ஒரு கிரேவி செய்ய போகிறோம். இந்த கிரேவி செய்யறதுக்கு சில பொருட்களை வதக்கி அரைக்கணும். அதுக்கு அடிகனமான கடாய் ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் சேர்க்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இல்லை சன்ஃப்ளவர் ஆயில் இப்படி வேறு எந்த எண்ணெய் வேணாலுமே சேர்த்துக்கலாம். 2-3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. எண்ணெயோட அளவு கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 10-12 பூண்டு பற்கள், 1 இன்ச்சு நீளமுள்ள இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதில் காரத்துக்கு உண்டான அளவு பச்சை மிளகாய் சேர்க்கணும். இந்த பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு 8 பச்சை மிளகாய் இருக்கும். மெல்லிசானது, ஆனால் நீள நீளமாக இருந்தது. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயில் விதைகள் அதிகமாக இருந்ததுன்னா விதைகள் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸில் இருக்கிற வெங்காயம் இது போல் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் சாம்பார் வெங்காயம் பயன்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா 5 சாம்பார் வெங்காயம் 1-2 கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா பழுத்தது, சின்ன சைஸில் இருக்கிறது, இது போல் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த பொருட்களை எல்லாம் கலர் மாறாமல் கரெக்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. தீயை மிதமாக வச்சு கைவிடாமல் கலந்து கலந்து விட்டால் கரெக்டாக வதங்கி வந்துடும், கலர் மாறாது. இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு இது நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போது இந்த சமயத்தில் சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. ஒரு மிக்சி ஜாரில் மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு மூடி அளவு தேங்காவை துருவி எடுத்து சேர்த்துருக்கேன். இதனோட ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு மைய ஒரு விழுதாக அரைச்சிக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்து அரைக்கிறதுனால இது ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முந்திரி பருப்பு ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டாகவும் இருக்கும். நல்லா ஆறிடுச்சு. இப்போது இந்த மசாலா பொருட்களை எல்லாம் தனியாக ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதையும் மைய அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மைய இது போல் ஒரு விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. திரி திரியாக அரைக்கக்கூடாது. தேங்காவும் திரி திரியாக இருக்கக்கூடாது. இந்த மசாலா பொருட்களும் திரி திரியாக இருக்கக்கூடாது. இது போல் ஒரு விழுதில் கரெக்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் நம்மளோட கிரேவி நல்லா சூப்பராக வரும்.
இந்த விழுது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடி கனமான ஒரு பேன் எடுத்துகிட்டு ஸ்டவ்வில் வச்சுருங்க. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். எண்ணெயோட அளவு கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ உங்களோட விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஓரளவு சூடேறின பிறகு அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, 2 சின்ன துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். கிராம்பு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இலை கூட சேர்த்துக்கலாம். பூண்டு பற்கள் 3/4 கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். இதில் பச்சை மிளகாய் 1-2 இடித்து எடுத்து சேர்த்துருக்கேன். ஒரு 3 சின்ன சைஸில் இருக்கிற பச்சை மிளகாய், சின்ன சைஸில் இருக்க வெங்காயம் இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துடலாம். சாம்பார் வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. இது போல் பச்சை மிளகாய் இடித்து சேர்க்கும்பொழுது அந்த ஃப்ளேவர் இந்த கிரேவிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பூண்டு தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் இது போல் லைட்டாக வதங்கி வரட்டும். அதற்கு நடுவில் 2 இனுக்கு கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இதுக்கு முன்னாடியே கூட நம்ம சேர்த்துருக்கலாம். சட சடன்னு வெடித்து வெளியே தேறிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வதங்கின பிறகு கருவேப்பிலை இலைகளை இப்போ நான் சேர்த்தேன். கருவேப்பிலை இலைகள் நல்லா ஓரளவு வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். கடையில் வாங்குகிற மஞ்சள் தூளாக இருந்ததுன்னா நீங்கள் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். வீட்டில் அரைக்கிற தூள், அதாவது வீட்டில் மஞ்சள் வாங்கி நம்ம மில்லில் கொடுத்து அரைக்கிறோம் அப்படின்னா அது கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு சின்ன சைஸில் இருக்க தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திங்கன்னா கிரேவிக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் அது. அதனால தான் ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் நான் நல்லா பழுத்த தக்காளி எடுங்க அப்படின்னு சொல்கிறது. தக்காளியும் நம்ம கலந்து விட்டாச்சு. தக்காளி கொஞ்சம் சாஃப்டாக வேகிறதுக்காக இது போல் தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷத்துக்கு அதை அப்படியே வச்சிடலாம். தக்காளி அதுக்கு அடுத்தது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். தக்காளி குழைய தேவையில்லை. ஆனால் தக்காளியோட அந்த பச்சை மணம் போயிட்டு நம்ம மசிச்சா மசிக்கிற அளவு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கணும். இந்த சமயத்தில் ஏற்கனவே நம்ம வதக்கி அரைச்சோம் இல்லைங்களா விழுது, அந்த விழுதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விடலாம். இந்த விழுது சேர்த்த பிறகு மிதமான தீயில வச்சுக்கோங்க. விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த விழுது ஏற்கனவே நம்ம வதக்கி அரைச்சிருக்கோம், அதுலேயே பாதி பச்சை மணம் போயிருக்கும். இருந்தாலும் கிரேவிக்கு அதில் இருக்க மீதமுள்ள பச்சை மணமும் போகணும். அதனால திரும்பவும் இதில் சேர்த்து கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி மிதமான தீயில் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டிங்கன்னா இது போல் நல்லா முத்து முத்தாக கொதிச்சு வரும். அதுக்கப்புறம் திறந்து நீங்கள் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுடலாம். நம்ம சேர்த்த இந்த விழுதோட பச்சை மணம் ஃபுல்லாக போகணும். அது வரைக்கும் நீங்கள் கரெக்டாக இதை கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த பச்சை மணம் போன பிறகு முந்திரி பருப்பு தேங்காய் விழுது இருக்கு இல்லைங்களா, அந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு தேங்காய் விழுது சேர்த்துட்டு நிறைய நேரம் கொதிக்கக்கூடாது. எப்பொழுதுமே முந்திரி பருப்பும் தேங்காவும் சேர்த்து நம்ம அரைச்சி அந்த விழுது சேர்க்கிறோம் இல்லைங்களா, அது நிறைய நேரம் கொதிக்கக்கூடாது. அதனால தான் இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டேன். சேர்த்து கலந்து விட்டுடலாம். இந்த மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி இதில் சேர்த்துட்டேன். நிறைய தண்ணி சேர்த்துட வேணாம். இந்த கிரேவி கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே போல் நீங்கள் செலக்ட் பண்ணுற தேங்காவும் நல்லா ஓரளவு மிதமாக இருக்க தேங்காவாக இருக்கட்டும். ரொம்ப முத்தலாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப எலசாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான பதத்தில் இருக்க தேங்காய் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு கிரேவி. தேங்காய் சேர்த்து ஒரு 5-6 நிமிஷத்துக்குலாம் இது போல் கொதிச்சு வரும். தீயை கொஞ்சம் நம்ம அதிகப்படுத்தி கூட வச்சுக்கலாம். இந்த பதம் வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கோம், அதனால் இந்த கிரேவி இந்த கலரில் தான் இருக்கும். இப்போது இது நல்லா கொதிச்சு அந்த தேங்காவோட பச்சை மணமும் போயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாளை மீன் துண்டுகளை இதில் சேர்க்க போகிறோம். வாளை மீன் அப்படிங்கிறது நான் வெஜிடேரியன் சாப்பிட்ற எல்லாருக்குமே தெரியும். மேலே அப்படியே ஒரு சுண்ணாம்பு படலம் போல் அதில் படிஞ்சிருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு மீனில் தண்ணியே இருக்கக்கூடாது, நல்லா இருத்து வச்சுருங்க. ஒரு வடிகட்டியில் போட்டு மீன் துண்டுகளை வச்சுட்டிங்கன்னா தண்ணி எல்லாம் கீழே வந்துடும். தண்ணி துளி கூட இல்லாத அந்த மீன் துண்டுகளை இதில் சேர்க்கணும். சேர்க்கும் பொழுது அப்படியே கொட்டாமல் இது போல் நீங்கள் எடுத்து போடும் பொழுது கரெக்டாக அது அந்தந்த இடத்துல போய் செட் ஆகும். ஏன்னா மீன் சீக்கிரமாகவே வெந்துடும். போட்டுட்டு நம்ம நிறைய கலக்க முடியாது. அப்படி கலக்கி விட்டால் மீன் துண்டுகள் உடஞ்சி போயிடும். அதனால் சேர்க்கும் பொழுதே நீங்கள் கரெக்டாக இதில் சேர்த்துருங்க. நம்ம சேர்த்த விழுதுகள் எல்லாம் பச்சை மணம் மாறின பிறகு தான் நம்ம மீன் துண்டுகளை இதில் சேர்க்குறோம். இந்த கிரேவியும் நல்லா திக்காக இருக்குது. அந்த திக்காக மாறின பிறகு தான் மீன் துண்டுகள் இதில் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே சேர்த்துறாதீங்க. சேர்த்துட்டு இது போல் லைட்டாக ஷேக் பண்ணி விட்டுடுங்க. அந்த மீன் அதில் மூழ்கணும். அதனால தான் இது போல் ஷேக் பண்ணி விட்டுட்டு இதில் நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மிதமான தீயில் இருக்கட்டும், ஹை ஃப்ளேமில் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதே போல் லோ ஃப்ளேம்லேயும் வச்சிடாதீங்க. கரெக்டாக ஒரு 4-5 நிமிஷம்தான் மீன் நல்லா வெந்துடும். இது போல் திரும்பவும் நீங்கள் ஷேக் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. கரெக்டாக 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை ஷேக் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிங்கன்னா 5வது நிமிஷத்துக்கெல்லாம் இது போல் நல்லா உங்களுக்கு முத்து முத்தாக கொதிச்சு வரும். அந்த சமயத்தில் மீன் நல்லாவே வெந்துட்டுருக்கும். பொதுவாக மீன் சீக்கிரமாகவே வெந்துடும். நீங்கள் இருந்தாலும் செக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மீனை இது போல் எடுத்து பார்த்தீங்கன்னா மீன் மேலே நல்லா இந்த கிரேவி நல்லா கோட்டாகிருக்கும்.
அந்த மீனும் கலர் உங்களுக்கு சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவு உள்ள கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். மீன் அதிக நேரம் வேகக்கூடாது. அதே போல் மீன் சேர்த்து செய்கிற எந்த கிரேவியும் கரண்டி போட்டு அடிக்கடி கலக்கக்கூடாது. அதனால தான் மிதமான தீயில வச்சு கரெக்டாக வேக வச்சு எடுத்திங்கன்னா அடியும் பிடிக்காது, மீனும் கரெக்டாக வெந்துடும். எடுக்கும் பொழுதும் நமக்கு அப்படியே உடையாமல் கரெக்டாக எடுக்கிறதுக்கு வரும். இப்போ பாருங்கள், இந்த மீன் எந்த அளவு அழகாக இருக்குது பாருங்கள். அந்த துண்டுகள் எல்லாமே நீங்கள் நிறைய நேரம் வேக விட்டுட்டிங்கன்னா இந்த துண்டுகள்லாம் அப்படியே வெடித்த மாதிரி ஆகிடும். அது அப்படியே உடஞ்சி குழம்புல அந்த முள்ளெல்லாம் சேர்ந்து கலந்துரும். அதனால் மீன் வேக வைக்கும்பொழுது கரெக்டாக ப்ராப்பராக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வாழை மீனில் தேங்காய் ஊற்றி நம்ம செஞ்ச இந்த கிரேவி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த கிரேவியை சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம். டிஃபன் வகைகள் எல்லாத்துக்குமே நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிரேவி செய்யும் பொழுது கண்டிப்பாக இந்த குழம்பு திக்கான பிறகு தான், அதாவது நம்ம அரைச்ச விழுதெல்லாம் சேர்த்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் சேர்த்து பச்சை மணம் போன பிறகு நல்லா திக்கான பிறகு தான் மீன் சேர்க்கணும். அப்படி சேர்த்திங்கன்னா தான் இது போல் ஒரு திக்னஸில் சூப்பராக உங்களுக்கு கிரேவி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அப்படியே நீர்த்தா மாதிரி தண்ணியாக இருக்கும் உங்களோட கிரேவி. இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.